எல்லோருக்கும் வணக்கம். இவ்வளோ நேரம் ஒரே தூக்கம், ஒரு வெளியூருக்கு போய் அப்படியே கொஞ்ச நேரம். இந்த ஆட்டுக்குட்டி நம்மளை கடிச்சிக்கிட்டே இருக்கு. ஓ ஓத்துற கண்டிப்பா. நேரடி நேரடி வழியாக ஒளிபரப்பாகிட்டு இருக்கு நேரடி. அண்ணாச்சி வந்திருக்காரு கோயம்புத்தூர்லேருந்து. அப்படியே அவரை ட்ராப் பண்ணதுக்காக இப்போ ஒரு 6:40க்கு ட்ரெயின் வரும், அதான் உட்காந்துருக்கோம் வெயிட்டிங்கில். நம்ம இந்த இடத்துக்கு வந்து உட்காந்தாலே இந்த ஆடு சண்டைக்கு வந்துடும். என்ன அங்கே ஒரு ரெண்டு பொடி குட்டி. ஆ இதுதான் நம்ம வீடு, பழைய வீடு. புது வீடு இன்னொன்று இருக்குது தனியாக. இதுதான் எங்கள் கிராமம், பார்த்துக்கிடுங்க கிராமம். இந்த பக்கமாக குளிக்கிறதுக்கு வாய்க்கா இருக்குது. இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா ஆள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த பக்கமாக போக முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விறகு வேப்பங்கம்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மழை நேரத்துக்கு சும்மா வெட்டி போட்டிருக்காப்புல. CCTV camera.
நம்ம கிராமத்தில் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஆகிட்டோம். இந்த வீட்டுக்கு சிசிடிவி தேவையான்னு பார்க்கலாம். நம்ம பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடு, அதான் வீடு. அந்த வீட்டுக்கு தான் இங்கே ஒரு கேமரா, அந்த பக்கமாக ஒரு கேமரா, டபுள் கேமரா இருக்குது. கம்மியாக தான் இருந்துச்சு வாய்ஸ். ஹெச்டி பிரிண்ட்டு அப்படியே ஒரு 17,000 ரூபா பக்கம் வந்துச்சு.
பூனையை கடிக்கும் போது என்ன
மணி 6:30 தான் ஆகுது, அதுக்குள்ளேயே சாப்பிட சொல்லுதாப்புல.
ஒன்று சொன்ன எல்லாரும் கேட்கணும்.
இங்கே ஒரு ரெண்டு குட்டி ஒளிஞ்சு படுத்து கிடக்கு. இது பிறந்த உடனே அம்மா ரெண்டு குட்டியோட அம்மா இறந்து போச்சு. இது அப்படியே குட்டிப்பால் குடிச்சே வளருது. அப்படியா அப்படியா. நான் அந்த பாக்கெட் பாலுக்கு அது கொஞ்சம் இங்கே மாட்டுப்பால்லாம் கிடைக்கல, அந்த டைமிங் கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு நாளைக்கு 4 டைம் 5 டைம் பால் குடிச்சிக்கிட்டு இருக்கு ஐயவும். ஆனால் அந்தளவுக்கு ஸ்பீடாக நடக்க மாட்டேது. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், அவங்க வீட்டில் ஒரே குட்டி போட்டுருந்துச்சி. அவன் அம்மா 3 நாள் தான் ஆகுது. அதை பார்த்தா நல்ல பெரிய குட்டியாக இருந்துச்சு. இதை பார்க்கும்போது அது சரியான குட்டி. இது ஃபுல்லாக கட்டை கட்டையாக இருக்கு. ஐயா பாவம். இந்த கடாய்க்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயசு 1 வயசு இருக்கும். இதுவும் இந்த கட்டை ரகம் எல்லாமே இலவச ஆடாக கொடுத்தது. அந்த குட்டி ஒரு 6 மாதம் ஆகுது. ஓ இங்கே பார், இங்கே பார். இதுவும் கட்டை. மொத்தத்துலேயே ஒரு 3-4 கிலோ தான் இருக்கும். ஏதோ பாசத்தில் அப்படியே வளர்த்துட்டோம். இதை விற்க மனசு வரலை. நிறைய இருந்துச்சு. அப்புறம் அந்த மழையில் கொஞ்சம் எல்லாமே நோய் வந்துட்டு காப்பாற்ற முடியல, கொடுத்துட்டோம். இப்போ கைவசம் இந்த 4, அப்புறமா அந்த 2 அதோட அம்மாவும் என் போட்ட உடனே அதுக்கும் உடம்பு சரியில்லாமல் ஒரு மாதிரியாக வந்துட்டு அது இப்போ ஒரு 50 நாள் இருக்கும், 55 நாள் குட்டி. அதாவது தாய் இல்லாமல் அந்த குட்டி வளர்த்திய பார்த்தீங்கனாலே தெரியும். வா அப்படியா வா.
அவ்வளோ ஒன்றும் சுறுசுறுப்பு இல்லை. நம்ம பால் குடிக்க தான் ஆசைப்படுது. வயிறு பசியே. ஓ வா, ஸ்பீடாக நடக்க தெரியல. ரெண்டும் குடி குட்டிக்கு. இப்போ எங்கள் அண்ணாச்சியை காட்டுதான் உங்களுக்கு.
உனக்கு மட்டும் அப்பாவுக்கு குழம்பு மட்டும் அந்த பிள்ளைக்கு வச்சு கொடுத்துருக்கான். தக்காளி போட்டு நிறைய வச்சு கொடுத்துருக்கான். நிறையா சொச்சமாக இருக்கு. ஒரு அரை தக்காளி போட்டு நான் ஒரு தக்காளி கிடக்கு பார்க்கல. பார்க்க கூடாது அப்படின்னு அது வச்சு தக்காளி சூப்பராக இருக்கா தக்காளி.
வழி விடு, வழி விடுமா, வழி விடுமா, டிஸ்டர்ப் பண்ண.
அதை காட்டத்தான் கொடுத்தேன். உன் பைக்கு அவங்க வீட்டுக்காரி மூணு தான் தாண்டி அது இந்த இதில் போய்
நம்ம கூட வீடியோவில் சுற்றிக்கிட்டே வரும். அண்ணாச்சி தான் கோயம்புத்தூரில் இருக்கார். கூடிய சீக்கிரம் நம்ம கூட ஆடு மாடு மேய்க்க வர்றாரு. நீ ஏன் நீ போஸ் கொடுக்க போறியா? போய்கிட்டேரி. எங்கள் அம்மா அப்படியே இதெல்லாம் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம தேவைக்கு வயலுக்கு வைக்கிறதுக்கு தென்னங்கன்று பார்த்திங்கன்னா மொத்தத்தில் ஒரு 3 சென்ட் இடம் இருக்கும். அதுவும் ஒரே பாறையாக தான் இருக்கும். அந்த பாறைக்குள்ளலாம் ரொம்ப நாளாக செடிகள் உருவாக மாட்டேங்குச்சு. அப்படியே கஷ்டப்பட்டு வளர்த்து வச்சுருக்காப்புல. எங்கள் இது ஃபுல்லாக எங்கள் அம்மா உழைப்பு. இப்போ ஒரு 50 தென்னங்கன்று இருக்கும். அப்புறம் மூலிகை செடிகள் நிறைய, கருவேப்பிலை கன்று, அப்படியே வீட்டுக்கு தேவையான நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னொன்று நம்ம வீட்டில் இருந்து பார்த்தாலே வீட்டுக்கு பின்னாலேயே தான் வயக்காடு, வயல் இப்போ தான் நட்டிருக்காங்க. நெல் பயிர் நட்டிருக்காங்க. வீட்டில் இருந்தே அப்படியே பார்த்துக்கலாம். வீட்டுக்கு பின்னாடி சுற்றி பார்த்தீங்கன்னா நெல் நடுவை. இந்த ஏதோ நம்ம ஒரு காட்டுக்குள்ளே தீவில் இருந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி ஃபுல்லாக ஒரே புதரு, கருவேல மரம், கருவேல மரம், கருவ மரம். இது கொடுக்காப்புளி மரம். இதை நம்ம பறிச்சுட்டு வந்து சாப்பிட்டு போட்டதில் தப்பி விழுந்த விதை தழுத்து இவ்வளோ பெரிய மரமாக வந்திருக்கு. லைவ் பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு மாலை வணக்கம். அப்புறம் வீட்டில் என்னதும் நம்மளால் அவ்வளோ சத்தமாக பேச முடியல. வீட்டில் இருக்க எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நல்ல காற்று. இது ஒரு சீத்தாப்பழம் நான் பிஞ்சு இறங்க ஆரம்பிச்சிருக்கு. பிஞ்சு. வெளியூர் பயணம் போயிட்டு வந்து அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிட்டோம். இப்போ தான் எந்திரிச்சு ட்ரெயின் எங்கள் அண்ணாச்சியை கூப்பிட்டு போகிறதுக்காக நிற்கும். ட்ரெயினில் ஏற்றி விட. இதெல்லாம் இந்த பாதாம் மரம்னு சொல்லுவாங்க. பாதாமா பிஸ்தாவான்னு தெரியல, சரியா தெரியாமல் சொல்லக்கூடாது. பாதாம் பருப்பு தான் நினைக்கிறேன். அதுலேயே ஒரு 2 பழம் கிடக்கு. அடுத்து ஒரு வீடியோவில் வயலில் போய் சந்திப்போம்.